மியன்மார் நிலநடுக்கம் தொடர்பாக செய்திகள் தான் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மியன்மார்ல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ஏழு தசம் ஏழு ரிக்டராக பதிவாகி இருக்கிறது. இந்த நிலநடுக்கம் காரணமாக கட்டடங்கள் குலுங்கின, கட்டடங்கள் இடிந்து விழுந்தன. அது மாத்திரமில்லாமல் இந்த நிலநடுக்கம் வந்து தரையிலிருந்து பத்து கிலோமீட்டர்கள் ஆழத்தில் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அண்டை நாடான தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. இந்த நிலநடுக்கம் காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு பதிவானது. அதற்கு பிறகு பன்னிரண்டு நிமிடங்கள் கழித்து மறுபடியும் ஆறு தசம் ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. இந்த நிலநடுக்கமும் தாய்லாந்தில் உணரப்பட்டிருக்கிறது. மியன்மார்ல கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தலைநகர் நெபிடா, மாண்டலாய் உள்ளிட்ட ஆறு மாகாணங்கள்ல பல வீடுகள் இடிந்து தரைமட்டமாகி இருக்கிறதாம். இதனை அடுத்து அவசர காலநிலை பிறப்பிக்கப்பட்டு மீட்பு பணிகள் வேகமாக இடம்பெற்று வருவதாக செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. கட்டட இடிபாடுகளுக்குள்ளிருந்து பல பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களுடைய உடலங்கள் மீட்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக இதுல வந்து பலியானவர்களுடைய எண்ணிக்கை நூற்று நாற்பதற்கும் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போது அந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற மீட்பு பணிகள்ல கட்டிட இடிபாடுகளுக்குள்ள இருந்த மேலும் பலருடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால மியன்மார்ல நிலநடுக்கத்தால உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அறுநூற்று தொன்னூற்று நான்காக உயர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்து அறுநூற்று எழுபது பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அடுக்குமாடி கட்டிடங்களில் தங்கியிருந்த பலருடைய நிலைமை என்ன ஆனது என்பது தெரியவில்லை. ஏராளமானோர் மாயமாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை இன்னமும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் மறுபடியும் மியன்மார்ல ஒரு சிறிய நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. இந்த அடுத்தடுத்த நிலநடுக்கம் வந்து நிச்சயமாக மக்களை கொஞ்சம் அச்சத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மியன்மாரை பொறுத்த வரைக்கும் ராணுவ ஆட்சி இடம்பெற்று வருகிறது. உள்நாட்டு பிரச்சனை ஏற்கனவே மியன்மார் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல இப்படி ஒரு மோசமான நிலநடுக்கம் இன்னும் இன்னும் நிலைமையை சிக்கல் படுத்தியிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் வெளிநாடுகளிடம் உதவிக்கரம் நீட்டிருக்கிறது மியன்மாருடைய ராணுவம். மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் புரிவதற்கு சில நாடுகள் முன்வந்திருக்கின்றன. மக்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான நிலநடுக்கம் காரணமாக எந்த ஒரு கட்டடத்துக்கும் எந்த ஒரு முகாம்களுக்கும் தஞ்சம் புகாமல் பாதையோரங்களில் நிற்பதாக செய்திகள் வெளியாக இருக்கிறது. பல பேர் இரவு பொழுதை பாதையோரங்களிலேயே கழிச்சிருக்காங்க. உண்மையில் கொஞ்சம் பதட்டமான சூழல் தான் நிலவிக் கொண்டிருக்கிறது மியன்மாரை பொறுத்தவரையில்.